ஐந்தாவது, ஒருங்கிணைக்கும், தலைமை தாங்கும், நிர்வகிக்கும் கலை, the art of organising leadership and administration. ஏதாவது உயர்ந்த வகையில் செயல்படுவதாலும் ஏதாவது சிறந்த செயலை செய்து முடித்து காட்டுவதாலும் கூட ஒருவருடைய வாழ்க்கை வெற்றிகரமாகி விடுகிறது. அதற்காக பிறருக்கு உதவக்கூடியவராக, வலிமை சேர்ப்பவராக இருப்பது அவசியமாகிறது. எனினும் மனிதர்கள் பலர் தனது வாழ்வில் அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த செயல் எதுவும் செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். அவர்களிடம் சில யோசனைகள் இருக்கிறது, இருந்தும் அந்த யோசனைகளை காரியத்தில் கொண்டு வர முடிவதில்லை. இதை குறித்து சிந்திக்கும்போது இந்த சேத்திரத்தில் வெற்றியடைய வேண்டும் என்றால் மனிதர்களிடத்தில் இந்த ஆறு விஷயங்கள் இருக்க வேண்டியது அவசியம் என்பதை நீங்கள் நிர்ணயிக்க முடியும். ஒன்று, பிறருக்கு நல்ல ஆலோசனைகளை தந்து உதவி செய்பவராகவும் துணை நிற்பவராகவும் ஆக்கும் தகுதி. இரண்டு, பிறரிடம் உற்சாகத்தை நிரப்புவதோடு தானும் எப்போதும் உற்சாகமாக இருந்து நுணுகிய பார்வையும் உள்ளுணர்வும் இன்சைட் அண்ட் இன்ட்யூஷன் பெற்றவராக இருப்பது. மூன்று, கணப்பொழுதில் நிர்ணயம் செய்பவராகவும் பரந்த நோக்கமுடையவராகவும் இருப்பது. நான்கு, அனைவரையும் ஒருங்கிணைக்கும் பண்பு. ஐந்து, பழகும் கட்டுப்படுத்தும் சக்தி. ஆறு, எல்லோருடைய விஷயங்களையும் தனக்குள் அடக்கிக் கொள்ளுவதோடு தகுதிக்கு தக்கபடி சக்திக்கு தக்கபடி புது புது முயற்சியில் ஈடுபடுத்துவது. அவைகளை இப்பொழுது யாருடைய புத்தியின் ஈடுபாடு கல்யாணகாரி பிரபுவிடம் இருக்கிறதோ அவர் ஒரு வரலாறு காணாத எழுச்சியை உண்டாக்க, அதாவது மக்களுக்கு நன்மை பயக்கும் காரியத்தின் பிரபலமான கடைசி பிரேரணையை தரக்கூடிய, மேலும் அதனை செயல்படுத்துவதற்கு தடுக்க முடியாத உற்சாகமுடையவராக விளங்குவார். பரமாத்மா மட்டுமே களைப்பில்லாத மேலும் சக்திசாலி கல்யாணகாரியாக இருக்கிறார். அந்த இறைவனிடம் அன்பு செலுத்துவதால் மட்டுமே மனிதனிடத்தில் பிறரது உயர்வுக்காக அபார சாகசம், தொடர்ந்த ஈடுபாடு, மின்னலை போன்ற வேகம் முதலியவை ஏற்படுகிறது. பரமாத்மாவின் செய்தியை பிறருக்கு அளிக்கக்கூடிய மனிதரே எப்போதும் விழிப்புணர்வுடனும் சுறுசுறுப்புடன் இருக்க முடியும். மேலும் உளப்பூர்வமாக சேவையில் ஈடுபட்டிருப்பதே திருப்தி தரும் வாழ்க்கையாக அமைகிறது.
யோகியாக இருப்பவர்களுக்கு பரமாத்மாவின் மீது முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. மேலும் அந்த மூன்று காலத்தையும் அறிந்தவரின் வரதானத்தின் மூலம் தொலைநோக்கு பார்வை உடையவராகவும் இருக்க முடிகிறது. அதனால் நல்ல காரியத்தை முதலில் செய்ய துவங்குவதற்கு எவ்வித சங்கோஜமும் இருப்பதில்லை. அதோடு தலைமை பண்பிற்கு இது அவசியமானதாகவும் இருக்கிறது. பரம புத்திவான் பரமாத்மாவோடு புத்தியின் இணைப்பு இருப்பதனால் அவருக்கு அழகழகான யோசனைகள் உதித்து கொண்டே இருக்கிறது. மேலும் அதனை நடைமுறையில் கொண்டு வருவதற்கும் வழிவகைகள் கிடைத்த வண்ணம் உள்ளன. அதோடு அவர்கள் பிறருக்கும் நல்வழி காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவ்வண்ணம் யோகத்தின் மூலமாகவே தலைமை தாங்கும் கலை வளர்ச்சி அடைகிறது. அதன் மூலம் மனிதர்கள் மிக அதிகமான மக்களுக்கு உதவி செய்பவராகவும் துணை நிற்பவராகவும் ஆகி அவர்களை அன்பு நிறைந்த பண்புகளால் கட்டி வைத்து தெய்வீகத்தை தாரணை செய்யும் நியதிக்குள் கொண்டு வந்து அவர்கள் மூலமாகவும் உயர்ந்த செயல்களை செய்ய வைப்பதோடு தானும் மகத்துவம் வாய்ந்த செயல்களை செய்து காலத்தை கழிக்கிறார். யார் யோகியாக இருக்கவில்லையோ அவர் தன் மனவழிப்படியே நடப்பார். கல்யாணகாரி பரமாத்மாவின் அறிவுரை, ஆலோசனை, கட்டளை எதுவும் அவருக்கு கிடைப்பதே இல்லை. அப்படி இருக்க அவர் பிறருக்கு எப்படி நன்மை செய்ய முடியும்? வாழ்க்கை பாதையில் வரும் எல்லா கஷ்டங்களையும் எதிர்த்து சமாளிப்பதற்கு தேவைப்படும் சாகசம், சாதுரியம், சாமார்த்தியம், அறிவு, உத்தி ஆகியவைகள் அவருக்கு எங்கிருந்து வரும்? எப்போது அவரே தனது வாழ்வில் குறிப்பிட்ட அளவு முன்னேறவில்லையோ அப்போது அவர் பிறரை எப்படி முன்னேற்ற முடியும்? சமூகத்தில் ஆன்மீக புரட்சியை உருவாக்கும், அதாவது யுக மாற்றத்தை கொண்டு வரும், அஹிம்சையான மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு திறமைமிக்க தலைவராக அப்படிப்பட்டவரால் விளங்க முடியாது என்பது நிச்சயம். நற்குணங்களின் நறுமணத்தால் நிறைந்த மனித மலர்களை ஒரு மாலையாக கோர்க்க, அதாவது அப்படிப்பட்டவர்களை உருவாக்கும் மகத்துவம் நிறைந்த காரியத்தை அவர்களால் செய்ய முடியாது. ஊக்கமிழந்த மற்றும் விகாரங்களின் தாக்கத்தால் உயிரிழந்த மனித மூளையில் புத்துயிரை ஊட்ட முடியாது. ஒரு கலகலப்பான களங்கமில்லாத ஞான அருவியை கரை புரண்டோடச் செய்வதில் அவர் அந்த பாக்கியரதனின் செயலை செய்ய முடியாது. அவருடைய கொடுமையான மனம் அல்லது உலகிய அறிவு இந்த உலகில் கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சில கலகம், சில கிளேசம், சில உபத்திரவம் முதலியவற்றை உருவாக்குவதற்கான செயற்கை சாதனமாக அமைந்து விடுகிறது.
ஓம் சாந்தி.